திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா நவாமரத்துப்பட்டி அருகில் உள்ள மாயாண்டிபுதூர் சிவகிரி மலையில் வீற்றிருக்கும் பஞ்சலிங்க ஸ்தலம். அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பு பதினோரு சித்தர்கள் ஜீவ சமாதியான மேலே மலை பிரசித்தப்பட்ட தலம். இத்தலத்தில் மேலே அஞ்சு குன்றுகளை குறிக்கக்கூடிய பஞ்சலிங்கமும் அதற்கு முன்பு ஸ்ரீசக்கரமும் சிறப்பாக அமையப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலே இரண்டு இரண்டு அரை அடி உள்ள படிகலிங்கம், பெரிய படிகலிங்கம் இங்கேதான் வீட்ட வீட்டிருக்கிறார்கள். இந்த ஸ்தலத்தில் சிவராத்திரி, பிரதோஷம், பௌர்ணமி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பௌர்ணமியும் மாலை மூன்று மணி அளவில் கிரிவலமும் நான்கரை மணி அளவில் யாகமும் மிக சிறப்பாக அன்னதானமும் நிறைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவராத்திரி காலத்தில், மகா சிவராத்திரி காலத்தில் நாலு கால பூஜைக்கும் மிக சிறப்பாக இருக்கிறது. இது சுற்றியுள்ள மக்கள் இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து மக்களும் இதோ படிகலிங்கத்தின் மகிமை தெரிந்து இந்த இரண்டரை அடி உயரமுள்ள படிகலிங்கத்தின் அருமை, மகிமை, சிறப்பு எல்லாம் தெரிந்து தமிழ்நாட்டில் நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இத்தலமானது சிவகிரி என்ற பெயருடன் மலைவாசல் கீழே பஞ்சலிங்கமும் ஸ்ரீசக்கரமும் மேலே அமையப்பெற்று கீழே படிகலிங்கேஸ்வரமும் சிறந்த கோயிலாக, சிறப்பான கோயிலாக அமையப்பெற்று இங்கு அப்பன் அனை அனைவருக்கும் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். நமச்சிவாயம்.